ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? யாருக்காகவும் எதுக்காகவும் நம்மளை எப்போவுமே மாற்றிக்க கூடாதுங்க. நம்ம குண்டாக இருந்தோன்னா, ஏன் இவ்வளோ குண்டாக இருக்க, கொஞ்சம் வெயிட்டை குறை, அப்போ தான் நல்லா இருப்பேன்னு சொல்லுவாங்க. நம்ம ஒல்லியாக இருந்தோன்னா, ஏம்மா இப்படி மெலிஞ்சு போயிருக்க, நல்லா சாப்பிட்டு கொஞ்சம் வெயிட்டு போடு, அப்போ தான் நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம உடம்புல என்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படின்றது நமக்கு தான் தெரியும். எல்லாத்தையும் கொண்டு போய் நம்ம எல்லார்ட்டையும் வந்து சொல்லிகிட்டு இருக்க முடியாது இல்லையா? ஸோ அவங்க அப்படி சொல்லிட்டாங்களே அதுக்காக நம்ம வெயிட்டை குறைச்சிடணும், இவங்க இப்படி சொல்லிட்டாங்களே அதுக்காக நம்ம வெயிட்டை கூட்டிடணும் அப்படின்லாம் அடுத்தவங்களுக்காக எப்போவுமே வாழாதீங்க. நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கா அப்படின்னு பாருங்கள். குண்டாக இருந்தாலும் சரி, ஒல்லியாக இருந்தாலும் சரி, நமக்கு ஹெல்த் ப்ராப்ளம் எதுவுமே இல்லாமல் இருக்குன்னா ரொம்ப சந்தோஷப்படுங்க. அவங்க சொன்ன அந்த ஒரு காரணத்துக்காக நம்ம வெயிட்டை குறைக்கணும், இவங்க சொன்ன அந்த ஒரு காரணத்துக்காக வெயிட்டை கூட்டணும் அப்படின்னு மட்டும் யாருக்காகவும் எதுக்காகவுமே பண்ணாதீங்க. அது நம்ம உடம்புக்கு எப்போவுமே நல்லதே கிடையாது. அளவாக சாப்பிடுங்க, சூப்பராக வெயிட்டு குறையும். இந்த மாதிரி சாப்பிட்டு தான் நானே 75 கிலோலேருந்து 65 கிலோ வந்தேன்.